அனைவருக்கும் வணக்கம். கவியின் குரல் நிகழ்வினூடாக இணைந்திருக்கக்கூடிய அனைத்து கவி ரசிகர்களுக்கும் இந்நேர வணக்கங்களை இனிதே தெரிவித்துக் கொண்டு, நான் செல்வி தேஜஸ்வினி பிரணவன், கொழும்பு ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரியில் காப்போத உயர்தரத்தில் கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்றேன் மற்றும் தேஜஸ்வராலயா கலைக்கூடத்தில் பல கலைகளில் பயின்று வருகின்றேன். இன்றைய தினம் எமது கலைக்கூடத்தின் இயக்குனரும் ஆசிரியருமான கலைஞானச்சுடர் கவிஞர் ஸ்ரீமதி சுபாஷினி பிரணவன் அவர்களின் நூலான வங்கூழ் என்கின்ற நூலிலிருந்து எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு எனது நெஞ்சை தொட்டிருக்கக்கூடிய ஒரு கவிதையை இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் இந்த கவிதையானது வங்கூழ் என்கின்ற கவிஞரது நான்காவது நூலிலிருந்து ஆறாம் திகதி மூன்றாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தினகரன் பத்திரிகையில் வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு கவிதை, அதற்கு யார் பொறுப்பு என்கின்ற தலைப்பிலே அமைந்திருக்கக்கூடிய இந்த கவிதை. அதற்கு யார் பொறுப்பு? அன்புடைய ஆசிரிய பெருந்தகையரே, உங்களுக்கென் பணிவுடைய சில வார்த்தை. அன்புடைய ஆசிரிய பெருந்தகையரே, உங்களுக்கென் பணிவுடைய சில வார்த்தை. எந்த பிள்ளை எழுந்துயர்ந்து வாழ்க்கையிலே உண்மை விசுவாச உத்தமராய் வாழுமென என்ன விளங்கி நீங்கள் எக்காலமிடுகின்றீர்? எந்த பிள்ளை எழுந்துயர்ந்து வாழ்க்கையிலே உண்மை விசுவாச உத்தமராய் வாழுமென என்ன விளங்கி நீங்கள் எக்காலமிடுகின்றீர்? நூற்றுக்கு நூறு ஒருபோதும் உண்மையில்லை. பாதிக்கு மேல் அந்த பாராட்டை பெற்றவர்கள் வாழ்க்கை தடத்தில் தம் வாக்குகளை இழந்துட்டார். நூற்றுக்கு நூறு ஒருபோதும் உண்மையில்லை. பாதிக்கு மேல் அந்த பாராட்டை பெற்றவர்கள் வாழ்க்கை தடத்தில் தம் வாக்குகளை இழந்துட்டார். மார்தட்டி நீங்கள் மதிப்பெண்ணை பார்த்து கோலம் வரையும் கோடுகளை மீட்டி பார்க்கின்றேன். மார்தட்டி நீங்கள் மதிப்பெண்ணை பார்த்து கோலம் வரையும் கோடுகளை மீட்டி பார்க்கின்றேன். பாடாந்தரம் செய்து பரீட்சைகளில் தோற்றி முதலாம் இரண்டாம் பிள்ளைகளாய் வருவோரின் முதுகுகளை தடவி நீங்கள் முத்திரை குத்துவதும், பாடாந்தரம் செய்து பரீட்சைகளில் தோற்றி முதலாம் இரண்டாம் பிள்ளைகளாய் வருவோரின் முதுகுகளை தடவி நீங்கள் முத்திரை குத்துவதும், நூற்றுக்கு நூறு முறை அவர் பெயர் கூவுவதும் என்ன பயன் தந்து அறத்தை நிலைநாட்டிற்று?
பாடாந்தரம் செய்து பரீட்சைகளில் தோற்றி முதலாம் இரண்டாம் பிள்ளைகளாய் வருவோரின் முதுகுகளை தடவி நீங்கள் முத்திரை குத்துவதும் ஒன்றுக்கு நூறு முறை அவர் பெயரை கூவுவதும் என்ன பயன் தந்து அறத்தை நிலைநாட்டிற்று? முன்னேறத் துடிக்கும் வீண் அவா ஓட்டத்தில் ஈட்டும் வரை ஈட்டி இளைத்துப் போய் வாழ்க்கையிலே தோற்றுத்தான் விட்டோமா என தேம்பி அழும் மனதளவில். முன்னேறத் துடிக்கும் வீணவா ஓட்டத்தில் ஈட்டும் வரை ஈட்டி இளைத்துப் போய் வாழ்க்கையிலே தோற்றுத்தான் விட்டோமா என தேம்பி அழும் மனதளவில் மெல்லவோ விழுங்கவோ முடியாத வேதனையில் மெல்லவோ விழுங்கவோ முடியாத வேதனையில் நெஞ்சு தொட்டு பேசவல்ல நெஞ்சத்தோர் உள்ளத்தை ஆய்வறிக்கை செல்லுங்கள். முன்னேறத் துடிக்கும் வீணவா ஓட்டத்தில் ஈட்டும் வரை ஈட்டி இளைத்துப் போய் வாழ்க்கையிலே தோற்றுத்தான் விட்டோமா என தேம்பி அழும் மனதளவில் மெல்லவோ விழுங்கவோ முடியாத வேதனையில் நெஞ்சு தொட்டு பேசவல்ல நெஞ்சத்தோர் உள்ளத்தை ஆய்வறிக்கை செய்யுங்கள் ஆழமாய். உடல் விட்டு ஆவி பிரிகின்ற போதில் தர்மத்தின் பேரில் நம் கணக்கு சேர்த்த சொத்துக்கள் போதவில்லை. உடல் விட்டு ஆவி பிரிகின்ற போதில் தர்மத்தின் பேரில் நம் கணக்கு சேர்த்த சொத்துக்கள் போதவில்லை. யாருமே இதை சொல்லித் தந்திடவும் இல்லை. உடல் விட்டு ஆவி பிரிகின்ற போதில் தர்மத்தின் பேரில் நம் கணக்கு சேர்த்த சொத்துக்கள் போதவில்லை. யாருமே இதை சொல்லித் தந்திடவும் இல்லை. ஆக மொத்தம் வாழ்வாங்கு வாழ்ந்தோமா என்றால் அதுகாரும் இல்லை. அரிசியில் எழுதத் தொடங்கி அறிவரியில் படிக்கையிலே அறம் செய்ய விரும்பு என அறிவுறுத்தி சொல்லுங்கள். ஆக மொத்தம் வாழ்வாங்கு வாழ்ந்தோமா என்றால் அதுகாரும் இல்லை. அரிசியில் எழுதத் தொடங்கி அறிவரியில் படிக்கையிலே அறம் செய்ய விரும்பு என அறிவுறுத்தி சொல்லுங்கள். அதன் அர்த்தம் யார் கேட்டார்? வேண்டாம். தேவை வரும்போது புத்தி சேர்த்து கொள்ளும் அதன் அர்த்தத்தை. அரிசியில் எழுதத் தொடங்கி அறிவரியிலே படிக்கையிலே அறம் செய்ய விரும்பு என அறிவுறுத்தி சொல்லுங்கள். அதன் அர்த்தம் யார் கேட்டார்? வேண்டாம். தேவை வரும்போது புத்தி சேர்த்து கொள்ளும் அதன் அர்த்தத்தை. ஆதலினால் மதிப்பெண்ணால் மார்தட்டும் மாணவரை நீங்கள் புகழ்ச்சி பெருக்கி தோள் தட்ட வேண்டாம். ஆதலினால் மதிப்பெண்ணால் மார்தட்டும் மாணவரை நீங்கள் புகழ்ச்சி பெருக்கி தோள் தட்ட வேண்டாம். கடைசி வாங்குதனில் கவலையாய் ஒரு பிள்ளை கட்டாயம் இருக்கும்.
அரிசியில் எழுதத் தொடங்கி அறிவறியில் படிக்கையிலே அறம் செய்ய விரும்பு என அறிவுறுத்தி சொல்லுங்கள். அதன் அர்த்தம் யார் கேட்டார்? வேண்டாம். தேவை வரும்போது புத்தி சேர்த்து கொள்ளும் அதன் அர்த்தத்தை. ஆதலினால் மதிப்பெண்ணால் மார்தட்டும் மாணவரை நீங்கள் புகழ்ச்சி பெருக்கி தோள் தட்ட வேண்டாம். கடைசி வாங்குதனில் கவலையாய் ஒரு பிள்ளை கட்டாயம் இருக்கும். அதற்கு யார் பொறுப்பு? ஆதலினால் அன்புடைய ஆசிரியரே, மார்க்குகளை பெற்ற மாணவரை மட்டும் பேப்பரில் போட்டு பெருவிருந்து அன்பளிப்பு கூப்பாடு போடும் உங்களைத்தான் கேட்கிறேன். கடைசி வாங்குதனில் கவலையாய் ஒரு பிள்ளை கட்டாயம் இருக்கும். அதற்கு யார் பொறுப்பு? ஆதலினால் அன்புடைய ஆசிரியரே, மார்க்குகளை பெற்ற மாணவரை மட்டும் பேப்பரில் போட்டு பெருவிருந்து அன்பளிப்பு கூப்பாடு போடும் உங்களைத்தான் கேட்கிறேன். கடைசி வாங்குதனில் கவலையாய் ஒரு பிள்ளை கட்டாயம் இருக்கும். அதற்கு யார் பொறுப்பு? ஆம், அந்த வகையிலே கவிதைகளானது காலத்தால் என்றென்றுமே வாழக்கூடியது. அந்த கவிதைகள் மூலம் இளம் தலைமுறையான எங்களையும் கவி ரசிகர்களான உங்களுடன் இணைத்து வைத்திருக்கக்கூடிய கவியின் குரல் இந்த நிகழ்விற்கும் டான் குழுமத்தினருக்கும் மனம் நிறைந்த நன்றிகளை கூறிக்கொண்டு, இவ்வளவு நேரமும் கவியின் குரல் நிகழ்வினூடாக அரங்கில் இணைந்திருந்த அத்தனை கவி ரசிகர்களுக்கும் மீண்டும் மீண்டும் எனது பணிவன்பின் நிறை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்விலே உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பேன் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.